சென்னை அருகே 4.25 கோடி மதிப்பிலான 848 கிலோ கஞ்சாவை மத்திய போதைப் பொருள் கட்டுப்பாட்டு சென்னை மண்டல போலீசாரால் பறிமுதல். மூவர் கைது, ஒரு கன்டெய்னர் லாரி பறிமுதல். அம்பத்தூர் அருகே ஐயப்பாக்கத்தில் உள்ள மத்திய போதைப்பொருள் கட்டுப்பாட்டு சென்னை மண்டல அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. சென்னை மண்டல கூடுதல் இயக்குனர் அரவிந்தன் IPS அவர்களுக்கு ரகசிய தகவல் அடிப்படையில் சென்னை புறநகர் பகுதிகளில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். அப்பொழுது சந்தேகத்திற்கு இடமான வகையில் வந்த ஈச்சர் கன்டெய்னர் லாரியை மடக்கி சோதனை செய்தனர். சோதனையில் கன்டெய்னர் உள்ளே மூட்டை மூட்டையாக கஞ்சா இருப்பதைக் கண்டு போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். பின்னர் உள்ளே இருந்த 848 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்யப்பட்டது. தீவிர விசாரணை மேற்கொண்டதில் தினேஷ், சிவஞானம், பார்த்தசாரதி மூவரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். மெத்தமெட்டைன் போதைப்பொருள் விற்பனை செய்ததாக NCB காவலர்கள் ஆனந்தன், சமீர் என இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் 4 கோடி மதிப்பிலான கஞ்சா பிடிபட்டுள்ளது கவனம் பெற்றுள்ளது.